அன்பு நண்பர் அண்ணாமலை தம்பி அவர்களுக்கு எனது காலை வணக்கம். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயிர் மூச்சு, தொண்டனுடைய தூய கோயில் அறிவாலயத்தை ஒவ்வொரு செங்கலாக உருகி விடுவேன்னு நீங்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கீங்க. இந்த பதிவு ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும், திமுகவுடைய வரலாறு என்ன என்பதை நீங்கள் தெரிந்துக்கிட வேண்டும் என்பதற்காக நான் இதை பதிவிடுகிறேன். அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தொண்டனிடமும் நேரடியாக சென்று வசூல் செய்து அவர்களின் இரத்தத்தாலும் வேர்வையாலும் கட்டப்பட்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோயில் தான் அந்த அண்ணா அறிவாலயம். ஏன் தலைவர் அதற்கு அண்ணா அறிவாலயம் என்று பெயர் சூட்டினார் என்று சொன்னால், தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணாவின் வழியில் பின்பற்றி கழகத்தை வழிநடத்தி சென்ற காரணங்கள். அண்ணா அனைவரும் சமம், எல்லோருக்கும் எல்லோருக்கும் எல்லா உரிமையும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னவர். அவர் வழியிலே பயணிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோயில்தான் இந்த அண்ணா அறிவாலயம். தலைவர் கலைஞர் அவர்கள் பல திட்டங்களை இந்த மக்கள், தமிழக மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தனது வாழ்நாளில் 24 மணி நேரம் என்றால் ஒரு நாள், அதில் 20 மணி நேரம் இந்த திராவிடத்தில் இருக்கக்கூடிய இந்த தமிழக மக்களுக்காக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் மிகு தலைவர் எங்கள் அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், தியாகங்கள் இவைகள்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆணிவேர் என்பதை நீங்கள் மறந்துவிடாதீர்கள். நீங்கள் பதவி உயர்வு பெற வேண்டும், மத்திய அமைச்சராக வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு உங்கள் சித்தாந்தத்தை நீங்கள் கூறுங்கள். அதை விட்டுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு தெரியாமல் நீங்கள் பொதுக்கூட்ட மேடைகளை பேசுவதை தவிர்த்து விடுங்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் வாழ்க்கையிலே உருவாக்கப்பட்ட பெண்களுடைய திருமண உதவி திட்டம் என்பது ஏன் என்றால், பெண் குழந்தைகள் கல்வி படிக்க வேண்டும், கல்விக்கு பயின்று மேல் படிப்புக்கு செல்ல வேண்டும் என்று உயர்ந்த நோக்கத்தோடு செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் தான் அந்த திட்டங்கள். அதே மாதிரி விதவை பெண்கள் மறுவாழ்வு திட்டம் தலைவர் கலைஞர் கொண்டு வந்தார். அது மட்டுமல்லாது தலைவர் கலைஞர் அவர்கள் கை வண்டியை ரிக்ஷா சைக்கிளை மனிதன் வைத்து மனிதனை இழுத்தான் என்ற ஒரே காரணத்திற்காக மனிதன் மனிதனை வைத்து இழுக்கக்கூடாது என்று ஒரு மாற்று சிந்தனையோடு சைக்கிள் ரிக்ஷா என்று அருமையாக பெயர் வைத்தார்கள்.
மனிதனை மனிதன் துன்புறுத்துவதே விரும்பாத எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி நீங்கள் அவர் கட்டிய கோயிலை பற்றி தயவு செய்து பேசுவதை நிறுத்திவிடுங்கள். தலைவர் கலைஞர் அவர்களால் இந்த தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. அவருடைய எண்ணற்ற திட்டங்கள், செயல்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள், ஆக்கப்பூர்வமான இந்த தமிழ்நாட்டினுடைய முற்போக்குக்கான சிந்தனைகளெல்லாம் இந்த தமிழ்நாடு வளர்ந்து உயர்ந்து நிற்கிறது. இன்னைக்கு நீங்கள் இவ்வளவு தூரம் பேசுகிறீர்கள் என்றால் தலைவர் கலைஞர் அவர்கள் உங்களுக்கு போட்ட பிச்சை. பேரறிஞர் அண்ணா, பெரியார் போன்ற எங்களுடைய முப்பாட்டன்மார்கள் எல்லாம் வழிவகுத்த வழியிலே தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி நடந்த வேளையிலே அவர்கள் சொன்ன கல்வி திட்டத்தின் கீழ்தான் நீங்களும் பயின்று இருப்பீர்கள். அதை சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு நேரத்தில் உயர் ஜாதியினர் மட்டும்தான் இந்த இந்தியாவை ஆள வேண்டும், அவர்களுக்கான கல்வி தகுதியை பெற வேண்டும் என்ற சிந்தனைகள் இருந்தபோது அதை உடைத்து தகர்த்து எறிந்த எங்கள் பெரியார், அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்களால் தான் இன்று பெண்கள் படித்திருக்கிறார்கள். பெண்களுக்கு கல்வியிலே முக்கியத்துவம், வேலைவாய்ப்பிலே முக்கியத்துவம். அது மட்டுமல்லாது அவர்கள் சுதந்திரமாக தமிழ்நாட்டை நடமாடுவதற்கும் என் தலைவன் கலைஞர் அவர்கள் வகுத்த திட்டங்கள் தான். அவர் செய்த எண்ணற்ற திட்டங்கள் இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிறது. இதை பட்டியலிட்டு கொண்டே சென்று போனால் தம்பி அண்ணாமலை, நீங்கள் ஒரு தைரியமாக இருந்தால் உங்களோடு நான் தலைவர் கலைஞர் அவருடைய செயல் திட்டங்களை பற்றி சிந்திப்பதற்கும் நீங்கள் செயல்படுத்துவதற்கும் அவர் செய்த தியாகங்களை பற்றியும் சொல்வேன். இதுக்கு மேலே ஒன்று சொன்னோம்னால் தமிழ்நாட்டிலே வேலைவாய்ப்புகளை அதிகமாக உருவாக்கி கொடுத்த ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். தலைவர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலே 13,000 பணியாளர்கள் ஒரே வேளையில் ஒரே கையெழுத்து 1/5/99 பெற்றுக் கொடுத்த தலைவன் கலைஞர். நான் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் நான் ஜாதியை பற்றி பேசக்கூடாது. முற்போக்கு வகுப்பை சார்ந்த நான் சாதாரணமாக 10ஆம் வகுப்பு படித்துவிட்டு தலைவர் கலைஞர் அவர்களால் ஒப்பந்த பணியாளராக பணியாற்றிய போது நிரந்தரப்படுத்தப்பட்டு இன்று பி முடிச்சிருக்கேன் என்றால் அது தலைவர் கலைஞர் அவர்கள் எனக்கு செய்த மிகப்பெரிய ஒரு நன்றி கடன் அவருக்காக நான் செய்யக்கூடியது. அவர் எங்களுக்கு எப்படின்னா வாழ்க்கையில் கடவுளை கண்டதில்லை, கலைஞரைத்தான் நாங்கள் கடவுளாக பார்க்கிறோம் என்ற சித்தாந்தத்தோடு வாழக்கூடியவர்கள் இந்த தமிழ்நாட்டில் உள்ள என்னால் உருவாக்கப்பட்ட, வளர்க்கப்பட்ட, ஆளாக்கப்பட்ட இந்த மின்சார வாரியத்திலே பணியாற்றக்கூடிய பணியாளர்கள். அன்பு தம்பி அண்ணாமலை அவர்களே, நீங்கள் தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறை தெரிந்து அறிந்து பேசுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் இந்த தமிழ்நாட்டிலே அதிகம் தவிர தமிழ்நாட்டிலே வேறு எவர் ஒருவராலும் இந்த வளர்ச்சியை எட்ட முடியாது. எங்களுக்கு முன்னால் ஆண்டவர்களுடைய வரலாறுகளை நீங்கள் கேட்டு பாருங்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்த ஆட்சி காலத்திலும் இப்பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் அருமையான திட்டங்கள். மகப்பேறு பெண்களுக்காக பல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். புதுமை பெண் திட்டம், வீடு தேடி மருத்துவம், பெண்களுடைய மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை, அது மட்டுமல்லாது புதுமை பெண் திட்டம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காலேஜில் பயிலக்கூடிய கல்லூரி பிள்ளைகள் எல்லாம் எங்கள் கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்களை அப்பா என்று அழைக்கும்போது தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் மலரும் என்பதில் எவ்வித ஐயப்பாடுகளும் எங்களுக்கு இல்லை. வெற்றி என்ற ஒரு களத்தை நோக்கி நாங்கள் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் எங்களுடைய அருமை அக்கா கீதா ஜீவன் அவர்களுடைய தலைமையிலே எங்கள் அண்ணாச்சி அவருடைய வழிகாட்டுதலின்படி சென்ற நாங்கள் எங்கள் அருமை அக்கா கீதா ஜீவன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்று 200 அல்ல, எங்கள் கழகத்தினுடைய தலைவர் எங்களுக்கு 200 இருக்கா, 234 தொகுதிகளையும் நாங்கள் வெற்றி கனியை பறிப்போம். இந்த காணொலியானது உங்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. நீங்கள் பாருங்கள், புத்தகத்தை புரட்டி பாருங்கள், நீங்கள் படித்திருக்கிறீர்கள், வரலாறை தெரிந்து பேசுங்கள். இதோடு நீங்கள்.